Friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இப்போ வந்து ஆடி மாதம் நடந்துட்டுருக்கு. ஆடி மாதத்தில் வர எல்லா நாட்களுமே விசேஷமான நாட்கள் தான். அதில் வந்து எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. ஆடி 30 நாளுமே வீட்டில் வழிபாடு செய்கிறது, கோயிலுக்கு போயிட்டு பொங்கல் வைக்கிறது, இந்த மாதிரி எல்லா வழிபாடுமே செய்யலாம். ஆனால் ஒரு சில பேரால் இந்த வழிபாடுகள் செய்ய முடியாது. வேலை பளு காரணமாக இருக்கலாம், ஆஃபீஸுக்கு போகிறவங்களா இருக்கலாம், ஷிஃப்ட் கணக்கில் போகிறவங்களா இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறவங்க எளிமையாக எப்படி ஆடி வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்யலாம். அதிலும் குறிப்பாக இந்த 3 வெள்ளிக்கிழமைகள் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா ஆடி 30 நாளுமே வழிபாடு செய்த பலன் நமக்கு கிடைக்குங்க. அது எப்படி அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஆடி மாசத்துல வர வெள்ளிக்கிழமைகளை செய்யக்கூடிய வழிபாடுகள் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. பொதுவாக வெள்ளிக்கிழமையே ரொம்ப விசேஷமான நாட்கள் தான். அதுவும் ஆடி மாசத்துல வர வெள்ளிக்கிழமை ரொம்ப ரொம்ப விசேஷங்க. ஆடி வெள்ளியில எதுவுமே செஞ்சு வழிபாட முடியாவிட்டாலுமே, கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்ய முடியாவிட்டாலும் வீட்டில் இருந்தபடியே அம்மனை மனசார நினைச்சு விரதம் இருந்தா கூட நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்குங்க. ஆடி வெள்ளியில அம்மனோட மனசை மகிழ்விக்கும் எந்த ஒரு வழிபாட்டை செஞ்சாலுமே வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கும். கஷ்டங்கள் தடைகள் இருந்த இடம் தெரியாம காணாம போயிடுங்க. கஷ்டங்கள் விலகணும் அப்படின்றவங்க ஆடி வெள்ளியில இந்த வழிபாட்டினை ரொம்ப எளிமையான முறையில செய்யலாங்க. ஆடி மாசமே ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த மாசம்தான், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அதிலும் ஆடி வெள்ளி அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்பட்டிருக்குங்க. அந்த வகையில இந்த வருஷம் ஆடி மாசம் 5 வெள்ளிக்கிழமைகள் நமக்கு வருதுங்க. பொதுவா ஆடி மாசத்துல வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னாலுமே முதல் வெள்ளிக்கிழமை, மூன்றாவது வெள்ளிக்கிழமையும் ஐந்தாவது வெள்ளிக்கிழமையும் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்பட்டிருக்குங்க. மற்ற வெள்ளிக்கிழமைகளை வழிபாடு செய்ய முடியாவிட்டாலும் ஆடி முதல் வெள்ளியில் வழிபாடு செய்யறது அப்படின்றது சிறந்த பலனை நமக்கு தரக்கூடியதாகவே அமைஞ்சிருக்கு. முதல் வெள்ளியில இந்த வழிபாட்டினை செய்ய தவறியவங்க ரெண்டாவது வெள்ளி அப்படி இல்லைன்னா எந்த வெள்ளிக்கிழமையில இந்த வழிபாட்டை செய்ய முடியுதோ அந்த வெள்ளிக்கிழமையில இந்த வழிபாட்டை செய்யலாங்க. அந்த வகையில குடும்பத்துல இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்குவதற்கு ஆடி வெள்ளிக்கிழமை பெண்கள் என்ன செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாங்க. ஆடி மாசத்துல துர்க்கையம்மன், மகாலட்சுமி தாயார், சரஸ்வதி தாயார், மாரியம்மன், காமாட்சி அம்மன், மீனாட்சி அம்மன், கற்பகாம்பாள் அப்படின்னு அம்மனோட எந்த வடிவத்தை வேண்டுமானாலும் வழிபாடு செய்யலாம். ஆடி மாசத்துல அம்பிகையை வேண்டி வீட்டில் செய்யக்கூடிய இந்த எளிமையான வழிபாடு வீட்டில் எதிர்மறை ஆற்றல்களையும் கஷ்டங்களையும் போக்குறதோட அம்மனோட அருளையும், அது மட்டும் இல்லைங்க குலதெய்வத்தோட அருளையும் முழுவதுமாக பெற்றுத்தரும். இதுலேயும் எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. மகாலட்சுமியோட அருள் நம்ம வீட்டில் எப்பவுமே நிலைச்சிருக்குங்க. எந்த ஒரு வேண்டுதலை வச்சா அப்படி இல்லைன்னா வேண்டுதல் நிறைவேறினா நம்மளுடைய எல்லா கஷ்டங்களும் நீங்குமோ, நம்மளை விட்டு விலகுமோ, அந்த வேண்டுதலை முன் வச்சு இந்த வழிபாட்டை நாம் செய்யலாங்க.
ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமையில கூட இந்த வழிபாட்டை தொடர்ந்து செய்யலாம். ஆடி வெள்ளிக்கிழமையில தான் செய்யணும்னு கிடையாதுங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலையும் கூட இந்த வழிபாட்டை நாம செய்யலாங்க. பெண்கள் ஏன் இந்த பூஜையை செய்யணும் அப்படின்ற சந்தேகம் நிறைய பேருக்கு வருங்க. வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களும் ஆதிசக்திக்கு இணையானவங்க. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே போல வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களும் மகாலட்சுமியாக பாவிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. எந்த வீட்டில் பெண்கள் சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கிறாங்களோ அந்த வீட்டில் எல்லா தெய்வங்களும் குடியிருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதிலும் குறிப்பா மகாலட்சுமி தன்னுடைய பரிபூரணமான அருளை தருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அவ்வளவு சிறப்பு மிகுந்த பெண்கள் மறக்காம ஆடி வெள்ளிக்கிழமையில இந்த ஒரு வழிபாட்டை செய்ய தங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்றது மறுக்க முடியாத உண்மைங்க. ஆடி வெள்ளிக்கிழமையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து தலைக்கு எண்ணெய் வச்சு குளிக்கணுங்க. அந்த மாதிரி குளிக்கும் போது பெண்கள் கண்டிப்பான முறையில மஞ்சள் தேய்ச்சி குளிக்கணும். தினமுமே மஞ்சள் தேய்ச்சி குளிக்காதவங்க கூட ஆடி வெள்ளிக்கிழமையில மட்டுமாவது, ஆடி வெள்ளிக்கிழமை, ஆடி செவ்வாய்க்கிழமை, ஏன்னா ஆடி வெள்ளி தேடி குளி அப்படின்னு சொல்லுவாங்க, ஆடி செவ்வாய் தேடி குளி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ரெண்டு நாளுமே எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முன்னாடியெல்லாம் வந்து நம்ம வந்து கயிறு போட்டிருப்போம், கயிறுக்கு வந்து மஞ்சள் தேய்ச்சி குளிப்போம். இப்போ நிறைய பேர் சரடு தான் போட்டுட்டு இருக்கோம். சரடு போட்டுட்டு இருந்தாலுமே முகத்துக்கு, கை கால்களுக்கு மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம அம்மா பாட்டியெல்லாம் வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே பச்சை பச்சை பச்சைன்னு மஞ்சள் தேய்ச்சி குளிச்சுட்டு பொட்டு வச்சுட்டு வரும்போது பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குங்க. கைகளில் கால்களெல்லாம் ஃபுல்லாக மஞ்சள் பூசி வச்சுருப்பாங்க. மஞ்சள் வந்து ஒரு நல்ல கிருமி நாசினி. நம்ம என்னதான் ஃபவுண்டேஷன் அது இது பியூட்டி பார்லர் போய் என்ன செஞ்சாலுமே மஞ்சள் தேய்ச்சி குளிச்சு ஒரு பொட்டு வச்சா கிடைக்கிற அழகு எந்த பியூட்டி பார்லர்லேயும் கிடைக்காது. இதை மறுக்க முடியாத உண்மைதான். நான் ஏதாவது தவறாக சொல்லியிருந்தா மன்னிச்சுக்கோங்க. அன்னைக்கு மட்டுமாவது மஞ்சள் தேய்ச்சி குளிக்கலாம். அதாவது ஆடி செவ்வாய் ஆடி வெள்ளி அன்னைக்கு மட்டுமாவது மஞ்சள் தேய்ச்சி குளிச்சுக்கோங்க. உங்களுக்கு மஞ்சள் தேய்ச்சி குளிச்சா அலர்ஜி அப்படின்னா மூஞ்சில தேய்ச்சிக்கலன்னா கூட பரவாயில்லைங்க. கை காலில் மட்டுமாவது மஞ்சள் தேய்ச்சி குளிச்சுட்டு அழகாக அன்னைக்கு புடவை கட்டிக்கோங்க. புடவை கட்டினாலே மங்களகரமாக இருக்குங்க. புடவை கட்டி தலையை வாரி பூ வச்சு நெத்தியில் பொட்டு வச்சு நெத்தி வகுட்டில் பொட்டு வச்சு கண்ணாடி வளையல் போட்டு நடந்து வந்தாலே சொல்லும் போதே எவ்வளோ இதுவாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி யாராவது பெண்கள் பார்த்தோம் அப்படின்னா கையெடுத்து கும்பிடணும்னு தோணும். உண்மையா இல்லையா நீங்களே சொல்லுங்கள். அந்த மாதிரி வச்சுட்டு கைகளை கண்டிப்பாக வளையல் போட்டுக்கோங்க. காலில் கொலுசு இருந்தால் கொலுசு போட்டுக்கோங்க. இந்த முறையில் பெண்கள் பூஜை செய்யும் போது அந்த பூஜையின் பலனை முழுமையாக பெற முடியும். முடிஞ்சவங்க கையில் மருதாணி வச்சுக்கிட்டு கூட பூஜை செய்யலாங்க. பூஜையின் போது ஒரு செம்பருத்தி இலையில கொஞ்சம் மருதாணி அரைச்சி வச்சுட்டு அம்பிகைக்கு படைக்கலாம். அதுக்கப்புறம் அந்த மருதாணியை நாம வச்சுக்கலாங்க. அப்படி இல்லைன்னா அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் தானமாக கொடுக்கலாம். நீங்கள் வந்து ஒரு தரம் இப்படி செஞ்சு பாருங்க. ஒரே ஒரு தரம் ஆடி வெள்ளிக்கிழமையில அழகாக மஞ்சள் தேய்ச்சி குளிச்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச புடவை கட்டிக்கோங்க. அழகாக தலைவாரி பூ வச்சுக்கோங்க. நெத்திரி வெக்கட்டில் குங்குமம் வச்சுக்கோங்க. கண்ணாடி வளையல் அந்த பூஜை செய்கிற நேரமாவது இதெல்லாம் செஞ்சு பாருங்க.
நீங்கள் இது வரைக்கும் பூஜை செஞ்சு எந்த பலனுமே கிடைக்கல அப்படின்றவங்க கூட இந்த முறையில் பூஜை செஞ்சு பாருங்கள், நல்ல பலன் கிடைக்குங்க. ஏற்கனவே நிறைய வீடியோஸில் நான் சொல்லியிருப்பேன். எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க சாமி கும்பிடும்போது பட்டு புடவை கட்டிட்டு தான் சாமி கும்பிடுவாங்க. ஏன்னா பட்டு புடவையில் அழகாக உட்காந்து சாமி கும்பிடும்போது அதுக்கு பலன் அதிகமாக கிடைக்கும். கோவிலுக்கு போகிறாங்க அப்படின்னாலும் பட்டு புடவை கட்டிக்கிட்டு தாங்க வருவாங்க. இது வரைக்கும் அதனுடைய ரகசியம் எனக்கு தெரியாமல் இருந்தது. இப்போ தான் எனக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்குங்க. நம்ம பட்டு புடவைலாம் கட்டிக்க வேணாம், நமக்கு இஷ்டமான நமக்கு சௌகரியமான புடவையை கட்டிட்டு கூட இந்த வழிபாடை செய்யலாங்க. முதல்ல வீட்டில் இருக்கக்கூடிய துளசி மாடம் இருந்தது அப்படின்னா அது சுத்தம் செஞ்சுட்டு தண்ணி தெளித்து மஞ்சள் தடவி கோலம் போட்டுட்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு ஊதுவத்தி சாம்பிராணி இதெல்லாம் காட்டலாங்க. ஒருவேளை நம்மளுடைய வீட்டில் துளசி மாடம் இல்லை அப்படின்னா நிலவாசல்ல இதெல்லாமே செய்யலாங்க. நிலவாசல்ல ரெண்டு பக்கமும் தீபம் ஏற்றி வச்சுட்டு கற்பூர தீப தூப ஆராதனை காமிச்சிட்டு நிலவாசல்ல இருக்கிற அதி தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை அறையில போயிட்டு நம்ம வழிபாடு செய்யலாங்க. கலச சொம்பு மாதிரி எடுத்துட்டு அதில் ஃபுல்லாக தண்ணி பிடிச்சி வச்சுட்டு அந்த சொம்புக்குள்ளே கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுட்டு நம்மளுடைய குலதெய்வம் என்னவோ அந்த குலதெய்வத்தோட பேரை மனசார நினச்சிக்கிட்டு குலதெய்வத்தோட பேரை ஒரு 108 தடவை சொல்லலாங்க. அந்த மாதிரி சொல்லி முடித்த பிறகு அந்த சொம்பை அப்படியே பூஜை அறையில வச்சுட்டு நம்ம எப்படி ரெகுலராக பூஜை செய்கிறோமோ அந்த மாதிரி பூஜை செஞ்சுக்கலாங்க. ஒன்று சொல்ல மறந்துட்டேன், வேப்பிலை வந்து ஒரு கொத்து வேப்பிலையாவது நிலவாசலையும் பூஜை அறையிலும் வைங்க. ஆடி மாதம் அப்படின்னாலே வேப்பிலை ரொம்ப ரொம்ப விசேஷம் இல்லைங்களா? அதனால வேப்பிலை வைங்க. கிடைச்சா வைங்க, கிடைக்கலனாலும் பரவாயில்லைங்க. அதுக்கப்புறம் இது காலையில் வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் சரி, மாலையில் வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் சரி, காலையில் வழிபாடு சுக்கிர ஓரையில் செய்யலாம். வெள்ளிக்கிழமையில காலையில் மகாலட்சுமி தாயார் வழிபாடு செஞ்சுட்டு அந்த சொம்பு தண்ணி பிடிச்சி வச்சிருக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த சொம்பு தண்ணி அப்படியே பூஜை அறையில இருக்கட்டும். மாலை நேரத்துலையும் வீட்லேயும் நிலவாசலையும் தீபம் ஏற்றிட்டு சாம்பிராணி வீடு ஃபுல்லாக காட்டணுங்க. அதுக்கப்புறம் மகாலட்சுமி தாயாரோட கனகதாரா ஸ்தோத்திரம், மகாலட்சுமி அஷ்டகம் இதெல்லாமே வந்து பாராயணம் செய்யலாம். தெரிஞ்சா சொல்லலாம், தெரியலன்னா நம்ம ஃபோனில் கூட போட்டு விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் அம்மன் படத்துக்கு வந்து 108 போற்றிகள் சொல்லி நம்ம குங்குமத்தினாலேயோ அப்படி இல்லைன்னா பூக்களாலேயோ அர்ச்சனை செய்யலாம். இல்லை காசு வச்சிருக்கிறீங்க, 108 காசு வச்சிருக்கிறீங்க அப்படின்னா 108 காசு வச்சு நம்ம வந்து அர்ச்சனை செஞ்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் கற்பூர தீப தூப ஆராத்தி காமிச்சு பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கலாம். கண்டிப்பாக அன்னைக்கு பால் பாயசமோ அப்படி இல்லைன்னா வந்து சக்கரை பொங்கல் இந்த மாதிரி ஏதாவது ஒரு இனிப்பு நெய்வேத்தியத்தை வைக்கலாம். இனிப்பு நெய்வேத்தியெல்லாம் வைக்க முடியாது அப்படின்றவங்க கல்கண்டு வைங்க. இல்லைன்னா பசும் பால் காய்ச்சிட்டு அதில் ஏலக்காய், பச்சை கற்பூரம், முடிஞ்சால் ஒரு குங்குமப்பூ இருந்தால் போட்டு கூட அதை கூட நெய்வேத்தியமாக வைக்கலாங்க. பூஜையெல்லாம் பண்ணி முடிச்ச பிறகு அந்த நெய்வேத்தியத்தை நாமளும் சாப்பிடலாம். கொஞ்சம் நிறைய செஞ்சிருந்தோம் அப்படின்னா அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களை கூப்பிட்டும் கொடுக்கலாம். அவங்கள வீட்டுக்கு வர வச்சு நம்ம மஞ்சள் குங்குமம் கொடுத்து நம்ம நெய்வேத்தியத்தை கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஒவ்வொரு பெண்களுமே வீட்டுக்கு வர ஒவ்வொரு சுமங்கலி பெண்களுமே மகாலட்சுமி தாயார் தான். ஸோ அவங்கள வீட்டுக்கு அழைச்சி நம்ம தாம்பூலம் கொடுக்கறதும் ரொம்ப நல்லதுங்க.
ஆடி மாசத்துல வர ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் இந்த வழிபாடு செய்யலாம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் செய்ய முடியல அப்படின்னா ஆடி மாசத்துல 5 வெள்ளிக்கிழமை வருது இல்லைங்களா, ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையிலையாவது இந்த முறையில வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா கஷ்டங்களும் கவலைகளும் துக்கங்களும் துயரங்களும் உங்களை விட்டு விலகி செல்றதை கண் கூட பார்க்க முடியுங்க. நம்ம சொம்பு தண்ணி பிடிச்சு வச்சிருக்கிறோம் பார்த்தீங்களா, காலையில பிடிச்சு வச்சிருந்தாலும் சரி, இல்லை மாலையில பிடிச்சு வச்சிருந்தாலும் சரி, அதை வீடு ஃபுல்லா தெளிச்சு விடலாம். அதை வந்து நம்ம தீர்த்தமாக வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே சாப்பிட்லாங்க. மிச்சம் தண்ணி இருந்தது அப்படின்னா நம்ம துளசி செடிகளில் ஊற்றிடலாங்க. இது போல் நீங்கள் செஞ்சு பாருங்க. ஒரே ஒரு தரம் ஒரு வெள்ளிக்கிழமையாவது இந்த முறையில் செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக அந்த அன்னையோட அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. நிறைய பேருக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு சில பேர் வந்து வீட்டிலே இருப்பாங்க, ஆடி மாசத்துல வர 5 வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்வாங்க. ஒரு சில பேருக்கு வழிபாடு செய்ய முடியாது, அந்த ஒரு வருத்தம் மனசுக்குள்ள இருக்கும், நம்மளுக்கு வேற டைம் இல்லையே இதை செய்யறதுக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த 5 வெள்ளிக்கிழமையில ஒரு வெள்ளிக்கிழமையாவது இந்த முறையில வழிபாடு செஞ்சு பாருங்க. கண்டிப்பா இந்த ஆடி மாசம் 30 நாளும் வழிபாடு செய்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். அம்பிகையோட அருள் கிடைக்கும். வீட்டில் இருக்கிற எல்லா கஷ்டங்களும் போய் மகாலட்சுமி கடாட்சம் பெருகுங்க. நம்பிக்கை அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க, எல்லாம் நல்லதே நடக்குங்க. இன்னைக்கு வீடியோல நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீடியோல நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.